காக்க சிற்றிலையழகுறச் செவ்வேல் காக்க
எங்கே இருக்குன்னே தெரியல முதல்ல எனக்கு. இதோ அங்கே இருக்குது.
ஆண்குறி இரண்டும்
அதில் பாருங்க. எங்கே போய்த்தா? இல்லையே, காணும் ஆளை. அந்தோ பாருங்க, கீறிப்பிள்ளை இங்கே வந்து குட்டி போட்டிருக்கு. இது வந்து கீறிப்பிள்ளை குட்டி. அது என்னை கண்டோன்னு ஓடிடுச்சு. இது உள்ளே படுத்துட்டு ரெண்டு கோழி குஞ்செல்லாம் ஒன்று ஒன்று பின்னாடி ஒன்றா காணா போகுது. ஐயோ, அப்புறம்தான் தெரிஞ்சுது. இப்போ நான் பார்த்தேன் என்னென்னா, இது வந்து ஒரேடியாக பாம்பாக இருக்குமோன்னு நானும் நினச்சிட்டு வாலை மட்டும்தான் பார்த்தேன். ஆனால் இப்போ பார்த்தா கீறிப்பிள்ளை. இதுதாங்க கீறிப்பிள்ளை. ரொம்ப நாளாக நானும் இதை படம் எடுத்து போடணும்னு இருந்தேன். அடியில் பொந்தடிச்சிட்டு உள்ளே போயிருக்காங்க. அவங்க அம்மா போயிடுச்சு. இது ரெண்டு குட்டி இருக்குது உள்ளே. இன்னொன்று இருக்குது உள்ளே. உள்ளே போகிறது வெளில வர்றதுமா இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. நல்லா பாருங்கள், இப்போ வெளில வந்து பார்க்குறாங்க. இவங்க தான் கீறிப்பிள்ளை. வெளில வந்துட்டாங்க, கிளம்ப போகிறாங்க வெளில. ஓ ஐயோ, என் சவுண்டு கேட்டோன்னு டக்குன்னு உள்ளே போச்சு. சத்தமே இல்லாமலே எடுத்துட்றேன் நான். இப்போ காக்கா. ஆஹா, வந்துடுச்சு, ஓடிடுச்சுக்கா. இந்த பொந்து இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த பொந்துக்குள்ளே தான் அவங்க ரெண்டு குட்டிங்களையும் அதுவும் தங்கியிருந்துருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டு கோழிங்களாம் இங்கே தான் மேய்ஞ்சிட்ருக்கும். நேற்று ஒரு குஞ்சை காணோம், இன்றைக்கி ஒரு குஞ்சை காணோம். ஏற்கனவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ரெண்டு குஞ்சை காணோம். இப்படி எல்லாமே இவங்க தான் சாப்பிட்டுட்ருக்காங்க போல இருக்குது. இப்போ தான் நான் வந்து முன்னாடி வந்த பாம்பு மாதிரியே இதுவும் இருக்குமோன்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தா கீறிப்பிள்ளை. அவங்க அம்மா இப்போ முன்னாடி வந்துச்சு. இப்போ மறுபடியும் அவங்க அம்மாவும் வந்தது. அப்போ நான் ஆன் பண்ணுறதுக்குள்ளே அது போயிடுச்சு. அதுலேருந்து இவங்க வெளியிலே வரல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறேன். இதை இந்த பக்கம் தட்டுனா எல்லாம் ஒடியாந்துரும். ஆனால் அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டியதில்லை. அவங்க அம்மா வந்து கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு வருது. நிச்சயமாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா அடுத்த நாள் இருக்க மாட்டாங்க, வேறு எங்கேயாவது அழைச்சிட்டு போயிடும். பார்க்கலாம் கொஞ்ச நேரம். அங்கே ஒரு குருவி, கொண்டலத்தங்குருவி இது. இதை பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் வாழைத்தாறு. அதில் உள்ள பூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது.